ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி ஐம்பத்து ஏழு. ஓம் காலக்ருதே நமக. காலத்தையே நிர்ணயிப்பவருக்கு நமஸ்காரம். ஜீவர்களின் பிறப்பு, வாழ்வு, மறைவு எல்லாவற்றையும் குறிப்பிட்ட காலம் என காலதேவன் நிர்ணயிக்கிறார். இவர்கள் வாழ்க்கையில் செல்லும் நல்ல தீய வழிகளின்படி அவர்களின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. இது பொதுவான ஒரு நியதியின்படியேதான் நடக்கும். ஆனால் சில குறிப்பிட்ட ஜீவர்கள் பாபா போன்ற தெய்வீக புருஷர்களை சரணடைந்து அவர்களுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள் வந்துவிட்டால் நியதியின்படி அந்த பக்தர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட காலத்தையே அனுகூல காலமாக மாற்றி அமைத்து விடுவார்கள் இந்த தெய்வீக புருஷர்கள். இதுவே காலத்தையே நிர்ணயிப்பவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.